ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய ராஜ அலங்காரத்தை இன்று நீ உற்று நோக்கி இருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் அலங்கரிக்கப்பட வேண்டிய விஷயங்களால் உன் வாழ்க்கை அலங்கரிக்கப்படும். சந்தோஷங்களும் இன்பங்களும் நல்ல அதிர்வுகளும் நல்ல எண்ணங்களும் எப்பொழுதும் உன்னை சுற்றி உன் வாழ்க்கையில் இருந்தபடியே இருக்கும். ராஜயோகத்தை பெறக்கூடிய தினத்தில் நீ என்னை பார்த்திருக்கின்றாய். உன் வாழ்க்கை யோகத்தின் அடியில் கால் எடுத்து வைத்திருக்கின்றது. இனி எல்லா அடியும் உன் வாழ்விற்கான சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய வெற்றியின் அடிகளாக இருக்கும். உன்னுடைய பாதை இனி சுலபமானதாக மாறும். நீ எட்ட வேண்டிய இலக்கை உன்னுடைய நம்பிக்கையின் காரணமாக எட்டியும் விடுவாய். உன் மனதிற்குள் விதைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை என்கின்ற விதை மிகப்பெரிய ஆலமரமாக விஸ்வரூபமாக வேரூன்றி நிற்கும் நேரம் வந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையின் கவனம் இல்லாமல் சில நிகழ்வுகள் நடந்திருக்கின்றது. உன் வாழ்க்கையின் மீதான கவனத்தை நீ சிறிது சிதறிவிட்டதால் உன்னுடைய வாழ்க்கையில் பல நிகழ்வுகள் நடந்தும் இருக்கின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையை நீ கவனமாக வாழ்ந்து வெற்றி கொடியை கட்டுவாய். வெற்றி என்னும் பாதையில் நீ நுழைந்திருக்கின்றாய். யோகத்தின் பிடியில் இன்று நீ நுழைந்திருக்கின்றாய். இனி எல்லா நேரமும் உனக்கான நல்ல நேரமானதாக மாறும். உன் வாழ்வில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எந்த ஒரு அவஸ்தையும் இல்லாமல் உன்னுடைய கரம் வந்து சேரும். இது கிடைக்க வேண்டும் என்று என்னிடம் இரு கரம் நீட்டி கேட்ட அத்தனை வரங்களும் உனக்கு கிடைத்தே தீரும். என் கண் முன் இரு கரங்களை நீட்டி மன்றாடி வேண்டினாய் அல்லவா, என் மனம் உருகியே போனது. என் அன்பு குழந்தையே, நீ கேட்ட விஷயத்தில் உனக்கான மாற்றத்தை கொடுத்து நல்லதொரு வாழ்க்கையை பரிசாகவும் கொடுக்கின்றேன், பெற்றுக்கொள். என்னுடைய ஆலயத்திற்கு வந்து அன்போடு பாசத்தோடு மனமுருகி பக்தியோடு என்னை வேண்டும் அக்கணங்களை நான் என்றும் மறக்க மாட்டேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய விஷயங்களை அனைத்தையும் நான் பார்த்தபடி இருக்கின்றேன். என்ன நடக்கின்றது, எதனால் உனக்கு கவலை, எது நடந்தால் உன் வாழ்விற்கு சந்தோஷத்தை கொடுக்கும், எதை நீ விரும்புகின்றாய், எதை நீ அடைவாய் என அனைத்தையும் தெரிந்தவன் நான். என்னிடம் நீ வந்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் வரை நான் ஓய மாட்டேன். மனதிற்குள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விருப்பங்களை எல்லாம் நான் சுலபமாக நடத்தியும் முடிப்பேன். நீ ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உன் வாழ்க்கை இனி அமையும். ராஜயோகத்தை உன் வாழ்வானது பெறும். நல்லது எது கெட்டது எது என்று உனக்கு புரிய வைத்து இதுதான் உன் வாழ்விற்கு தேவையானது, பெற்றுக்கொள் என்று நான் கூறுகின்றேன். சந்தோஷமாக உன்னுடைய கரம் முழுக்க நீ பெற்று மகிழவும் செய்வாய். உன் மனம் மிகவும் நெகிழும்படியான அற்புதங்கள் இனி என்னால் நிகழ்த்தி தரப்படும். உன்னை சுற்றி வேலோடும் மயிலோடும் நான் துணை வந்து கொண்டு இருப்பேன்.
உன் வாழ்விற்கு பாதுகாப்பாக, உனக்கு பாதுகாப்பாக, உன்னுடைய நலனை விரும்புகின்ற ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பாக நான் இருப்பேன். ராஜயோகம் உன்னை தேடி வரப்போகின்றது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் மாறிவிடும். சந்தோஷமாக இனி நீ உன்னுடைய வாழ்க்கையை எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வாழ்வாய். நல்லதே நடக்கும்.